Welcome viewers. அது ஆகஸ்ட் மாதம் 1ஆம் தேதி 2019 விழுப்புரம் மாவட்டம் எலவசனூர் கோட்டைக்கு அருகே காப்புக்காட்டுக்கு பக்கத்தில் குன்சரம் கிராமம் அப்படின்ற இடத்துல மணிகண்டன் என்று சொல்லக்கூடிய நபருக்கு 2 ஆண் குழந்தை மற்றும் ஒரு பெண் குழந்தை பிறந்திருக்காங்க. அதில் முதல் ஆண் குழந்தையுடைய பெயர் சந்தோஷ், இரண்டாவது ஆண் குழந்தையுடைய பெயர் செந்தில். செந்தில் என்ன பண்றாருன்னா பள்ளிக்கூடம் படிக்கிறாரு. அவ்வாறு படிக்கக்கூடிய செந்தில் ஒரு நாள் என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய அப்பா, அம்மா, அக்கா மற்றும் அண்ணன் இவங்க எல்லாரும் உக்காந்து சாப்பிடும்போது, நான் இன்னைக்கு லீவு, அதனால என்னுடைய கூட படிக்கக்கூடிய சக நண்பர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய காப்பு காட்டுக்கு வேட்டையாட போறாங்க, அவங்களா கூட நானும் போக போறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இதனால அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இல்லை இன்னைக்கு நீ போகக்கூடாது அப்படின்றாங்க. ஆனா அப்பா என்ன சொல்றாருன்னா, இல்லை இவன் வந்து அந்த வேட்டை மேல ரொம்ப ஆர்வமா இருக்கான், அதுவும் அந்த முயல் வேட்டைனா இவன் ரொம்ப ஆர்வமா இருக்கான், நீ போயிட்டு வாடா அப்படின்னு சொல்லி அப்பா பர்மிஷன் கொடுக்குறாரு. இதனால அப்பா கிட்ட பர்மிஷன் வாங்கின செந்தில் அன்னைக்கு அவங்களுடைய நண்பர்களாக கூட காட்டுக்கு போறான். போயிட்டு மாலை 7 மணி ஆகுது, ஆனா வீடு திரும்பவே இல்லை. இதனால சந்தேகம் அடைந்த செந்திலுடைய அப்பா என்ன பண்றாருன்னா, அந்த காட்டு பகுதியில போயிட்டு தேடி பார்க்கறாரு. கூடவே செந்திலுடைய அண்ணனான சந்தோஷம் போறான். போயிட்டு இவங்க 2 பேர் மட்டும் தேடி பார்க்கறாங்க. அவ்வாறு தேடும்போது இந்த தகவலை கசிந்த அந்த ஊர் நபர்கள், இவங்களுடைய உறவினர் என்று சொல்லக்கூடிய ஒரு குறிப்பிட்ட நபரும் போயிட்டு கூடவே வந்து தேடி பார்க்கறாங்க. அவ்வாறு தேடி பார்க்கும்போது சந்தோஷ் என்ன பண்றான் அப்படின்னா, பக்கத்துல ஒரு மலை இடுக்கின் நடுவில் ஒரு உருவம் இருக்கிறத பார்க்கறான். அதை ஸ்டார்ச் வச்சு பார்த்தா தன்னுடைய தம்பி. சந்தோஷ் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இருட்டாயிட்டதுனால இங்க இருக்கக்கூடிய ஏதாவது விலங்கு எதனா இவன் அட்டாக் பண்ணும் அப்படின்றதுனால இங்கே அவன் பத்து உடங்கிட்டான் போல அப்படின்ட்டு போயிட்டு தன்னுடைய தம்பியை தூக்கி பார்க்கறான். பார்த்ததுமே அவன் அப்படியே அதிர்ச்சி ஆகிறான். ஏன் அப்படின்னா, தன்னுடைய தம்பியினுடைய கழுத்தான அறுக்கப்பட்ட நிலையில் ரத்தம் கசிந்து அவனுடைய போட்டிருக்கக்கூடிய ஷர்ட் எல்லாமே ஒரு ரத்த கரையா இருக்கு. உடனே தன்னுடைய தம்பி தூக்கி கொண்டு வந்து தன்னுடைய வீட்டில் போட்டு அவங்களுக்கு செய்ய வேண்டிய அந்த சம்பிரதாயம் சடங்கு இது எல்லாமே செய்யறாங்க. மறுநாள் பொழுது விடியுது. போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, அங்கு அந்த ஊர் நபர்கள் யாரோ ஒருத்தர் இன்ஃபார்ம் பண்ணதுல போலீஸ் வந்து அந்த காட்டுப்பகுதியில் அந்த மலை இடுக்குல போயிட்டு போலீஸுடைய அந்த நாய் இருக்கு இல்லையா, மோகம் பிடிக்கக்கூடிய நாய், அந்த நாய் எடுத்துன்னு போயிட்டு அங்கே அந்த மோகம் பிடிச்சி ஸோ குற்றவாளி யார் அப்படின்னு சொல்லி ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படின்ற எண்ணத்துல எடுத்துன்னு போயிட்டு விடுறாங்க. அதே மாதிரி அந்த நாய் என்ன பண்ணுதுன்னா, நேராக ஒரு வீட்டுக்கு வருது. அது யார் வீடு அப்படின்னா மணிகண்டன், அதாவது ஸோ செந்திலோடைய அவங்க சொந்த வீட்டுக்கு தான் வருது. சொந்த வீட்டுக்கு வந்து உள்ளெல்லாம் போயிட்டு சுற்றி புத்தி பார்த்துட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒரு நபரை அந்த நாய் சுற்றி சுற்றி வருது. அந்த நபர் யாரு, அந்த நபர் எதற்காக இந்த செந்தில் என்று சொல்லக்கூடிய அந்த குழந்தைய சாகடிக்கணும் அப்படின்றத பத்தி தான் இன்னைக்கு வீடியோல நம்ம பார்க்க போறோம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ராஜாராம் டிகிரிப்ட். நான் உங்கள் ராஜாராம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
இப்போ அந்த நாய் அந்த காட்டுப்பகுதியிலிருந்து நேரா மணிகண்டனுடைய வீட்டுக்கு வருது. மணிகண்டன் வீட்டுக்கு வந்து ஒரு நபர் அது சுத்தி வருது அப்படின்னு சொன்னேன். மணிகண்டன் அவங்களுடைய உறவினர்கள், அக்கம் பக்கத்தினர்கள் எல்லாமே அவங்க வீட்டாண்ட தான் இருக்காங்க. அவ்வாறு இருக்கும்போது அந்த நாய் அந்த ஒரு நபர் மட்டும் சுற்றி வர்றதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, அந்த ஒரு நபர் யாருன்னா மணிகண்டனுடைய மூத்த மகனான சந்தோஷ். இப்ப போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, சந்தோஷ் தானே அவங்களுடைய தம்பியுடைய சடலத்தை அந்த பாறை இடுக்கிலிருந்து தூக்கி கொண்டு வந்தான், ஆகையினாலதான் அது இவனை வந்து சுத்தி சுத்தி வருது அப்படின்னு நினைச்சு அந்த நாய் வந்து அவங்க இழுத்துட்டு போயிடுறாங்க. பிறகு அங்க இருக்கக்கூடிய போலீஸ் மணிகண்டன் கிட்ட வந்து விசாரணை மேற்கொள்றாங்க. உங்களுடைய மகனை கொலை பண்ணது யாருன்னு உங்களுக்கு யார் மேலனா சந்தேகம் இருக்கா? உங்களுக்கு எதிரி அப்படின்னு சொல்லி யாராவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா? உனக்கு எதிரி அப்படின்னா இங்க மட்டும் இல்ல, உன்னுடைய மகன் படிக்கக்கூடிய பள்ளியில ஏதாவது யாராவது அவனுக்கு இடையூறா இருந்து இது மாதிரி கொலை பண்ற அளவுக்கு அவங்கள கொண்டு போயிருக்கோம் அப்படின்றது யார் மேலாம் சந்தேகம் இருந்தா சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதற்கு செந்திலுடைய அப்பாவான மணிகண்டன் எனக்கு யார் மீதுமே சந்தேகமே இல்லை அப்படின்னு சொன்னதுனால போலீஸ் இந்த கேஸ் எப்படி கொண்டு போறதுன்னு தெரியாம கொஞ்ச நேரம் அமைதியா இருக்காங்க. அப்பதான் சந்தோஷ் அப்படின்றவருடைய முகத்தை பாக்குறாங்க. சந்தோஷுடைய முகம் அந்த நாய் வந்தது இல்லையா, அந்த மோப்ப நாய் வந்தது இல்லையா, அப்போதிலிருந்தே ஒரு மாதிரி வாடன நிலையிலும் அவனுக்கு வேர்த்து கொட்டத்தை பார்த்த போலீஸ் அவனுடைய அருகாமையில போகும்போது அவங்ககிட்ட ஒரு சில கேள்விகளை கேட்கறாங்க. அவன் என்ன பண்றான்னா முன்னுக்கு பின்னான பல முரணான கேள்வியும் பதிலையும் அவன் சொல்றதுனால ஸோ இப்போ போலீஸ் என்ன பண்றான்னா இவன் மீது எங்களுக்கு சந்தேகம் இருக்கு அப்படின்றாங்க. அதற்கு சந்தோஷுடைய அம்மா என்ன சொல்றாங்கன்னா, இல்ல அவன் மேல ஏன் சந்தேகப்படுறீங்க, அது எப்படி தன்னுடைய கூட பிறந்த தம்பியையே அண்ணன் வந்து சாகடிப்பான், ஆகையினால நீங்க இவனை விட்டுடுங்க அப்படின்றாங்க. ஆனா போலீஸ்க்கு யார் மீத இருந்தாலும் சந்தேகம் அப்படின்னு வந்ததுன்னா கட்டாயம் அவங்க என்ன பண்ணுவாங்க, விசாரணை மேற்கொள்வாங்க. அப்படின்றதுனால நீ போயிட்டு வண்டியில ஏறு, உன்னை வந்து விசாரணை பண்ணணும் அப்படின்ட்டு சந்தோஷை வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போறாங்க. அவ்வாறு அழைச்சிட்டு போறதுக்கு முன்னாடி சந்தோஷ் என்ன பண்றான்னா, இருங்க என்னுடைய தம்பியினுடைய இந்த இறுதி சடங்கு எல்லாமே நான் முடிச்சுட்டு வரேன் அப்படின்றாங்க. ஆனா போலீஸ் அதுக்கெல்லாம் not allowed, நீ முதல்ல வந்து வண்டியில் ஏறு அப்படின்ட்டு அழைச்சிட்டு போயிட்டு விசாரணை மேற்கொள்றாங்க. விசாரணை மேற்கொள்ளும் போது உன்னுடைய தம்பியை கொலை பண்ணது யாரு, உனக்கு தெரியும், யார் அந்த கொலையை பண்ணது சொல்லு அப்படின்னு சொல்லி போலீஸ் சந்தோஷ் கிட்ட கேட்கறாங்க. அப்ப சந்தோஷ் என்ன சொல்றாரு அப்படின்னா, எனக்கும் அதற்கும் சுத்தமா எந்த சம்மந்தமே இல்லை. அன்னைக்கு காலையில அவன் நான் காட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போனா அன்னைக்கு நாங்க எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டு இருந்து என்னுடைய அம்மா வேணான்னு சொன்னாங்க. ஆனா என்னுடைய அப்பா தான் பர்மிஷன் கொடுத்தாரு. பக்கத்துல தான் நானும் என்னுடைய சகோதரியும் இருந்தாங்க. ஆனா அவன் போனது பத்தியும் அங்க அவன் இறந்து கிடக்கிறது பத்தியும் எங்களுக்கு எதுவுமே தெரியாது அப்படின்னு சொல்லி போலீஸ் கிட்ட சொல்லியிருக்கிறான் சந்தோஷ். ஆனா நம்பாத போலீஸ் உன்னை அடிச்சு துன்புறுத்தி உண்மையை வர வைக்கணும் அப்படின்னு நினைக்காத, உண்மையை ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஆனா சந்தோஷ் சுத்தமா ஒத்துக்கவே இல்லை. பிறகு ஓரிரு நாள் கழிச்சு அங்க போயிட்டு அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள்கிட்ட எல்லாம் விசாரிக்கிறாங்க, இந்த செந்தில் வந்து கொலை பண்ணது யாரு, ஏதாவது தடயம் ஏதாவது இருக்கா அப்படின்றது விசாரிக்கும் போதுதான் அங்கு அவங்களுக்கு ஒரு தடயம் தென்படுது. அது என்ன அப்படின்னா, செந்திலுடைய சித்தி அவங்க முகம் வந்து ஒரு மாதிரியா இருக்கு. இந்த செந்தில் இறந்ததுல இருந்து செந்திலுடைய சித்தியினுடைய முகமும் ஒரு மாதிரி இருக்கு. அவங்க சித்தியினுடைய பக்கத்தில் நின்று கொண்டிருக்கக்கூடிய செந்திலுடைய சகோதரருடைய முகமும் ஒரு மாதிரி இருக்கு. அப்போ போலீஸ் என்ன நினைக்கிறாங்கன்னா, இவங்க ரெண்டு பேருடைய முகமே சரியில்லை, சந்தோஷுடைய முகமும் இதே மாதிரி தான் இருந்தது, இவங்களும் இந்த கேஸ்ல எதுனா உள்ள இன்வால்வ் ஆயிருப்பாங்களா அப்படின்னு சந்தேகத்துல நேரா கிட்ட போயிட்டு செந்திலுடைய சித்தி கிட்ட கேட்கறாங்க, ஏங்க என்ன ஆச்சு, உடம்பு எதுனா சரியில்லையா அப்படின்ட்டு. அதெல்லாம் எதுவும் இல்லைங்க, மகன் இறந்த வருத்தத்துல எங்களுக்கு முகம் அது மாதிரி வாடி இருக்கு அப்படின்னு செந்திலுடைய சித்தியும் சொல்றாங்க, அவங்களுடைய சகோதரியும் சொல்றாங்க. ஆனா போலீஸ் என்ன பண்றாங்கன்னா திரும்ப போயிட்டு சந்தோஷ் கிட்ட விசாரிக்கிறாங்க. நான் உங்க வீட்டாண்ட இது கேஸ் பத்தி விசாரிக்கிறதுக்கு போயிருந்தேன், உன்னுடைய சித்தியுடைய முகமும் உங்களுடைய சகோதரியுடைய முகமும் வாடி இருந்தது, நீங்க ஏதாவது கூட்டி சதி செய்து உங்களுடைய தம்பியை கொலை பண்ணீங்களா என்ன அப்படின்னு சொல்லி கேட்கறாங்க. அதுக்கு சந்தோஷுடைய முகம் அப்படியே வேர்த்து கொட்டுது. அப்பதான் போலீஸ் என்ன பண்றாங்கன்னா விசாரிக்க வேண்டிய விதத்துல சந்தோஷம் வந்து விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்போ அடி தாங்க முடியாம சந்தோஷ் என்ன சொல்றான்னா, ஆமா இந்த கொலையை நான் தான் பண்ணேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறான். பிறகு போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அடிக்கிறது நிறுத்தி அவங்க கிட்ட எக்ஸ்ட்ரா இன்வெஸ்டிகேஷன் பண்ணும்போது அவன் என்ன சொல்றான் அப்படின்னா, என்னுடைய தம்பியை கொலை பண்ணது நான் தான், அன்னைக்கு அவன் 9 மணி அளவில் நான் காட்டுக்கு போக போறேன் அப்படின்னு சொல்லும்போது நானும் என்னுடைய சகோதரியும் பக்கத்திலேயே இருந்தோம். அப்பதான் நானும் என்னுடைய சகோதரியும் என்னுடைய சித்தி கிட்ட சொல்லி நாங்க 3 பேரும் தான் அந்த காட்டு பகுதியில போனோம். அங்க இருக்கக்கூடிய ஒரு அடர்ந்த புதர்ல செந்திலுடைய கை கால்கள் என்னுடைய சித்தி ஒரு பக்கமும் என்னுடைய சகோதரி ஒரு பக்கமும் பிடிச்சிட்டாங்க. நான் தான் அவனுடைய கழுத்து வந்து அறுத்தேன் அப்படின்னு சொல்லி உண்மையை ஒத்துக்கிறான். அந்த பயன்படுத்தின அந்த கத்தியை அங்கேயும் எங்கேயும் நான் விசிறி போட்டேன் அப்படின்னு சொல்லி சந்தோஷ் சொல்லியிருக்கிறான். உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா அங்க போயிட்டு அங்க அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த காட்டு பகுதியில் வந்து தேடி பார்க்கறாங்க. அங்கு அவன் பயன்படுத்தி அந்த கத்தியும் கிடைக்குது. அந்த கைரேகையை செக் பண்ணி பார்க்கறாங்க. அந்த கைரேகையும் சந்தோஷுடைய கையினுடைய கைரேகையும் கரெக்டா பொருந்தது. அப்போ கட்டாயம் இவன் தான் கொலை பண்ணியிருக்கணும் அப்படின்னு கன்ஃபார்ம் ஆகுது. உடனே போலீஸ் என்ன பண்றாங்கன்னா, சரி நீங்க கொலை பண்றீங்க, உங்களுடைய சித்தியும் உன்னுடைய சகோதரியும் எதுக்கு வந்து அவங்களுடைய கை கால் பிடிக்கிறாங்க, எதுக்கு அவங்களும் இதுல வந்து உடனடியா இருந்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது தான் சந்தோஷ் ஒரு கதையை சொல்றான். என்ன அப்படின்னா, நானும் என்னுடைய சித்தியும் தகாத உறவில் இருந்தோம். என்னுடைய சித்தப்பா வேலைக்காக பக்கத்தில் இருக்கக்கூடிய கேரளாவுக்கு போயிடுவாரு. நானும் என்னுடைய சித்தியும் கரும்பு வெட்டக்கூடிய அந்த இடத்துல போயிட்டு நாங்கள் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். எங்களுடைய உறவானது அம்மா மகன் என்ற உறவை மீறி கள்ளக்காதலா மாற ஆரம்பிச்சிச்சு. இதனால நாங்க 2 பேரும் தனிமையில் இருந்திருக்கிறோம். இதைய ஒரு நாள் என்னுடைய சகோதரி எங்களுடைய வீட்டுல நானும் என்னுடைய சித்தியும் உடலுறவில் ஈடுபடுறத பார்த்துட்டு என்னுடைய சகோதரி கிட்ட வந்து நான் சமாதானப்படுத்தினேன். சமாதானப்படுத்திட்டு எப்படியாவது என்னுடைய சகோதரியும் நான் இதே மாதிரி உடலுறவில் ஈடுபடுத்தணும் அப்படின்னு நான் நினைச்சேன். அதற்கு என்னுடைய சகோதரியும் வளைந்து கொடுக்க என்னுடைய சகோதரிக்கிட்டையும் நான் உடலுறவில் ஈடுபட்டேன். இதெல்லாம் மீறி ஒரே நாள் ஒரே பெட்டில் ஒரு பக்கம் என்னுடைய சித்தி கூடவும் இன்னொரு பக்கம் என்னுடைய சகோதரி கூடவும் நான் உடலுறவிலெல்லாம் நான் ஈடுபட்டிருக்கிறேன். இது மாதிரி கொஞ்ச நாள் சந்தோஷமா போயிட்டு இருந்தது. அப்பொழுது என்னுடைய வீட்டில் நானும் என்னுடைய சகோதரியும் 2 பேரும் மட்டும்தான் இருந்தோம். அப்போ நாங்க வீட்டில் என்னுடைய சகோதரியை நானும் உடலுறவில் ஈடுபடும் போது என்னுடைய தம்பி யதார்த்தமா அதை பார்த்துட்டான். பார்த்துட்டு ஸோ வந்து இதெல்லாம் ஒரு பொழப்பா, இதெல்லாம் என்ன, இது நீங்க பண்றது தவறு அப்படின்னு சொல்லி என்னையும் என்னுடைய சகோதரியும் அவன் சராமரியா கெட்ட வார்த்தையெல்லாம் சொல்லி திட்டினான். இருந்தாலும் நாங்க 2 பேரும் அவனை உனக்கு இது பண்றோம் அதை பண்றோம், உனக்கு இதை நீ என்ன கேட்கறியோ அதெல்லாம் வாங்கி தரோம் அப்படின்னு சொல்லி அவனை கொஞ்சம் கொஞ்சமா தாஜா பண்ணி வச்சிருந்தோம். இருந்தாலும் அவன் நாளடைவில் எங்களுக்கு அளவுக்கு அதிகமான தொல்லைகளும் அதை வச்சு எங்களை ஓவரா பிளாக்மெயில் பண்ணான். ஆகையினால என்னுடைய சித்தி என்னுடைய சகோதரி நாங்க 3 பேரும் இணைந்து இவனை எப்படியாவது தூக்கணும் அப்படின்னு நாங்கள் ரொம்ப நாளாக திட்டம் போட்டுட்டு இருந்தோம். அப்போதான் அந்த நாள் நான் காட்டுக்கு போறேன் அப்படின்னு சொல்லி என்னுடைய அப்பா கிட்ட அவன் பர்மிஷன் கேட்டிருந்தான். அப்போ என்னுடைய சகோதரி அருகாமையில் இருந்தாங்க. உடனே நாங்கள் என்ன பண்ணோம்னா என்னுடைய சித்திக்கு கால் பண்ணி அவங்கள காட்டுக்கு வர சொல்லியிருந்தோம். அதே மாதிரி அவங்க வந்தாங்க. அங்கதான் தன்னுடைய தம்பியான செந்திலுடைய கை 2 பக்கம் 2 கை மற்றும் காலெல்லாம் அவங்க பிடிச்சிட்டாங்க. அந்நேத்திக்கு நான் அறுத்து கொண்டுட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறான். தான் கூட பிறந்த தம்பிய கூட பிறந்த அண்ணனும் சகோதரியும் கொலை பண்றாங்க அப்படின்னு கேட்கும்போதுமே நம்மளுக்கே ரொம்ப மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியா இருக்கு. என்னதான் இருந்தாலும், என்னதான் அந்த 10 நிமிட காம ஆசை இருந்தாலும் அதற்காக ஒரு உயிர் கொல்றது அப்படின்றது ரொம்ப வந்து சகிச்சுக்க முடியாத ஒரு செயலா இருக்கு. ஆனா இந்த மனித மிருகங்கள் என்று சொல்லக்கூடிய இந்த மிருகங்கள் அதை செஞ்சிருக்குது. தான் கூட பிறந்தானே தன்னுடைய தம்பியாச்சு, ஏதாவது குறைஞ்சபட்சம் எனக்கு தண்ணி தாகிட்டு இருக்குது, கொஞ்சம் தண்ணி மொண்டு கொடு அப்படின்னு சொல்லியிருந்தா கூட அவன் மொண்டு கொடுத்துருப்பான். அந்த பாசம் கூட இல்லாத இந்த 2 மனித மிருகங்களும் அந்த குழந்தைய, பச்சை குழந்தைய துடிக்க துடிக்க சாகடிச்சு பிறகு இது அப்படியே ஒரு காட்டு பகுதியில் அந்த புதர் பகுதியிலே போட்டா ஈஸியா தெரிஞ்சிடும் அப்படின்றதுனால தான் இவன் என்ன பண்றான்னா தூக்கி அந்த பாறையினுடைய இடுக்குல போட்டுறான். அந்த பாறையினுடைய இடுக்குல நைட் ஆச்சுன்னா அங்க வரக்கூடிய ஏதாவது ஒரு மிருகம் அதை வந்து கவ்வி கொண்டு போயிடும் அல்லது சாப்பிட்டு தீர்த்துரும் அப்படின்ற ஒரு எண்ணத்துல அங்க போட்டு வராங்க. இதற்கிடையே தான் சந்தோஷனுடைய அப்பா போய் தேடும்போது சக ஊர் நபர்களும் தேடும்போது சந்தோஷே வேற யாருன்னா காட்டி கொடுத்துட்டாங்கன்னா நாம பெரிய வந்து பிரச்சனையில மாட்டிப்போம் அப்படின்றதுனால அவனே போயிட்டு இங்க இருக்கிற மாதிரி அவனுக்கு எதுவுமே தெரியாம புதுசா தேடுற மாதிரியும் அப்படியே அங்க இருக்கிற மாதிரியும் ஒரு பிரமையை ஏற்படுத்தி அப்புறம் அவனே போயிட்டு அதை போய் தேடி கொண்டு வரான். ஸோ இதை போலீஸ் என்ன பண்றாங்கன்னா கன்ஃபார்ம் பண்ணணும். என்னன்னா வாக்குமூலம் கொடுத்தாலும் ஆதாரம் தேவை இல்லையா? ஆகையினால சந்தோஷ் அவங்களுடைய மொபைல் நம்பர், அப்புறம் அவங்களுடைய சித்தியுடைய மொபைல் நம்பர், இதை ரெண்டுத்தையும் எடுத்து ட்ராக் பண்ணி அவங்க இதற்கு முன்னாடி என்னென்ன பேசுனாங்க அப்படின்றத வாய்ஸ் ரெக்கார்டு போட்டு கேட்கும்போது அப்படியே அவங்க 2 பேரும் பச்சை பச்சையாக பேசியிருக்கிறாங்க. அதே மாதிரி அவங்க நீண்ட நாளாக இந்த செந்தில் என்று சொல்லக்கூடிய அவங்களுடைய தம்பியை கொலை பண்ணுறதுக்கு திட்டம் தீட்டியிருக்கிறாங்க அப்படின்றதும் அவங்களுக்கு இன்ஃபர்மேஷன் வருது. இதனால் அவங்க 3 பேரையும் கைது செய்து போலீஸ் விசாரணைக்கு எடுக்கும்போது 3 பேருமே ஆமாம் நாங்கள் தான் என்னுடைய தம்பியை கொலை பண்ணணும் அப்படின்னு அவங்களுடைய சகோதரியும் அவங்க அதாவது சந்தோஷம் ஒத்துக்கிறாங்க. அதே மாதிரி அவங்களுடைய சித்தியும் ஒத்துக்கிறாங்க. இப்போ இவங்க 3 பேருக்கும் ஆயுள் தண்டனை கொடுத்து தீர்ப்பளித்திருக்கிறாங்க. ஓகே நண்பர்களே, ஒருவேளை நான் நீதிபதியா இருந்தனா இந்த 3 நபர்களுக்கும் தூக்கு தண்டனை கொடுத்து தீர்ப்பளிச்சிருப்பேன். நீங்க நீதிபதியா இருந்தா என்ன தண்டனை கொடுத்திருப்பீங்க அப்படின்றது கமெண்ட்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.